ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் சிந்திக்க சிந்திக்க கணக்கு இதில் பார்க்கல. நம்ம சிந்திக்க புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றில் பேஜ் நம்பரில் ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க. கட்டத்தில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்றுக்கும் ஒரு சதவீதக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது வித்தியாசம்னா இது பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று வந்து பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று எழுதலாம். அதுக்கப்புறம் இது பாருங்கள், ஒரு சதவீதம்னா எப்படி எழுதலாம், ஒன்று பை நூறு. அப்போது இது நூறால் இந்த நம்பரை நீங்கள் வகுத்தீங்கன்னா ஒன்றை ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி வந்துடும். அப்போது ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று வந்து பூஜ்ஜியம் நம்ம சேர்த்துக்கணும். அப்போது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று. அப்போ இதுக்கும் அதே தான் வரும். அப் பாருங்க, இதுக்கு எப்படி எழுதலான்னா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் ஒரு சதவீதம் இரண்டும் சமம். எனவே அவற்றுக்கு இடையிலுள்ள வித்தியாசம் பூஜ்ஜியம். வித்தியாசம் பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம், எதுவுமே இல்லை வித்தியாசம் அதுக்கு நடுவில், புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டுக்கு. அப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின் கேட்டுக்கிறாங்க. ஆயத் கடையில் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி காட்டும் பலகை இருக்கிறது, எல்லாமே அதன் அசல் விலையில் பாதி என்பதை பெரும்பாலான மக்கள் உணருவார்கள் எனில் அது உண்மையான்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஐம்பது சதவீதம் பாருங்கள், ஐம்பது சதவீதம் இது எப்படி எழுதலாம், ஐம்பது பை நூறுன்னு எழுதலாம். அப்போ ஓர் ஐம்பது ஐம்பது ரெண்டு ஐம்பதுன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது, ஒன்று பை ரெண்டு. அப்போது ரெண்டில் ஒரு பங்குன்னு அர்த்தம். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர் ஃபோர் ஆம். இது உண்மையான்னு கேட்டுக்கிறாங்களே, அதனால ஆம், ஐம்பது சதவீதம் என்பது அசல் விலையில் பாதி ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், சிந்திக்க அடுத்தது கொஷின் பார்த்தீங்கன்னா சிந்திக்கன்னு புக்கில் பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணில் கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள், தனி வட்டியில் ஒரு அசல் பத்து ஆண்டுகளில் இரு மடங்கானால் அந்த அசல் மும்மடங்கு மாறுவதற்கு அல்லது உயருவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு கேட்டுக்கிறாங்க. ஆண்டுகள் கேட்டுக்கிறாங்க. அப்போது பத்து ஆண்டுகளில் இரு மடங்கு ஆகும்னு அசல். அப்போது ஆண்டு மட்டும்தான் குத்துக்கிறாங்க, நம்ம அசல் வட்டி வீதம் எல்லாமே தெரியணும். அப்போ பாருங்கள், அசல் இங்கே வந்து காலம் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினில் அசல் வந்து பின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் மறுபடியும் வட்டி வீதம், வட்டி வீதம் வந்து ஆறுன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காலம் பார்த்திங்கன்னா காலம் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க என்ன பத்து ஆண்டுகள்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கொஷினில் கொடுத்துக்கிறாங்களே பத்து ஆண்டுகளில் இரு மடங்கான, அப்போது அது எழுதுங்க. பத்து ஆண்டுகளுக்கு ஆண்டுகளில் பி ஆனது இரு மடங்குனா ரெண்டு பியாக மாறுதுன்னு அர்த்தம். அப்போது இரண்டு மடங்காக மாறுகிறது. அப்போது நீங்கள் மொத்த தொகை பார்த்தீங்கன்னா மொத்த தொகை பார்த்தீங்கன்னா அசல் கூட்டல் தனி வட்டி நீங்கள் கூட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு மொத்த தொகை கிடைக்கும். அப்போ இது பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகளுக்கு முன் ஆண்டுகளுக்கு பின் பத்து ஆண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஏ மொத்த தொகை is equal to தொகையை இது என்ன ஆகுது பி ரெண்டு பியாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏ என்னது பி கூட்டல் ஐ. அப்போது பி கூட்டல் ஐ is equal to இது டூ பின்னு வரும். அப்போ பாருங்கள், ஐ இது அப்படியே இருக்கட்டும், இந்த பி இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தல் பியாக மாறிடும், ஏன்னா இங்கே கூட்டல் பியாக இருக்கிறதுனால. பாருங்கள், I is equal to two P கழித்தல் பி. அப்போது இது கழிச்சிங்கன்னா ஐ is equal to பின்னு வரும். பாருங்கள், பி அப்படியே வச்சுக்கோங்க. ஐக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பி பெருக்கல் என் பெருக்கல் ஆர் பை நூறு. அப்போ பாருங்கள், இங்கே பி இருக்குது, இங்கேயும் பி இருக்குதுங்களா. அப்போ எல்லாமே பெருக்கலாக இருக்கிறதுனால நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், வட்டி வீதம் ஆறு கண்டுபிடிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்போது ஆறுனா இந்த சைடு அப்படியே இருக்கட்டும், இது இங்கே பாருங்கள், இது வகுத்தலாக இருக்கிறதுனால இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். இது ரெண்டு பெருக்கலாக இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். இல்லைன்னா பாருங்கள், அப்படியே போட்டு காமிக்கிறேன். பி பெருக்கல் இது வகுத்தலாக இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போ பி பெருக்கல் நூறு is equal to B பெருக்கல் என் பெருக்கல் ஆறுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெண்டு இங்கே பெருக்கலாக இருக்கிறது, இது என் வந்து எவ்வளோ சொல்லியிருந்தாங்க, பி is equal to நூறு is equal to B பெருக்கல் என் வந்து பத்து தானே, பத்து ஆண்டுகள்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த ஆறு அப்படியே இருக்கட்டும், இந்த ரெண்டு பெருக்கலாக இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ பி பெருக்கல் நூறு பை பி பெருக்கல் பத்து is equal to ஆறு. அப்போ பாருங்கள், இந்த பிக்கு இந்த பி கேன்சல் ஆகிடும். ஒரு பத்து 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 நூறுன்னு வரும். அப்போது ஆறு is equal to பத்து சதவீதம்னு வரும்.
அப்போது நம்ம ஆறு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது இப்போ நம்ம அவங்க என்ன கேட்டிருந்தாங்க, ஆண்டு தானே கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா எனவே அசல் மும் மடங்காக மாறினால் மாறினால் பார்த்தீங்கன்னா த்ரீ பியாக மாறும். அப்போ த்ரீ பியாக மாறிச்சுன்னா இதுக்கும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள் எப்படி எழுதணும், டூ பி வந்து ஏன்னு எழுதணுமா, அதே மாதிரி அதுவும் த்ரீ பி வந்து ஏன்னு வரும். பாருங்கள், three P is equal to A. ஏன்னா three P is equal to அசலும் தனி வட்டியும் கூட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு வரும். அப்போது இது பார்த்தீங்கன்னா இந்த பி இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போ three P is equal to P is equal to I. அப்போ கழிச்சிங்கன்னா வரும் two P is equal to ஐன்னு வரும். அப்போ இது ஃபார்மில் அப்ளை பண்ணிங்கன்னா பாருங்கள், two P is equal to Aina B என் பத்து, ஆறு இங்கே கண்டுபிடிச்சோம்ல நம்ம, அதனால அது போட்டுடுறோம். அதுக்கப்புறம் நூறு, இதில் ஆண்டு தான் கண்டுபிடிக்கணும், அதனால் அதுக்கப்புறம் பாருங்கள், இது இங்கே வகுத்தலாக இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது two P is equal to நூறு பை இது பாருங்கள், இந்த பெருக்கலும் இந்த பியும் இந்த சைடு பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ பி பெருக்கல் நூறு is equal to இங்கே என்னன்னு மீறும். அப்போ பத்து தானே இருக்குது, அப்போ இதை பைத்து பைத்து இந்த பத்து தானே இங்கே கீழே எத்துன்னு வந்தோம், அப்போ பத்து. அப்போ என்ன மீறுது இங்கே பாருங்கள், இந்த பீக்கு இந்த பி கேன்சல் ஆகிடும், மீதி என்ன இருக்குது ரெண்டு. அப்போ ஒரு பைத்து பைத்து பைத்து, அப்போது ரெண்டு பெருக்கல் பத்து is equal to என்னு. பெருக்குனிங்கன்னா என்ன வருது இருபது என்னு. அப்போ என்னு பார்த்தீங்கன்னா என்னு is equal to இருபது ஆண்டுகள். அப்போது நீங்கள் கொஷினில் பார்த்தீங்கன்னா ஆண்டு தான் கேட்டிருந்தாங்க, அதனால தேர்ஃபோர் அசல் மும்மடங்கானால் மும்மடங்காக உயர இருபது ஆண்டுகள் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.